Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கவிதைநீவார்த்தைகள்நான், அத்தியாயம் 16. அவ இங்கெல்லாம் வர வேண்டாம், நான் அவளை மன்னிச்சிட்டேன்னு சொல்லிடு என்று படபடப்பாக கூறிய கோபியை வித்தியாசமாக பார்த்தான் அஸ்வின். வாட்ஸ்அப் கால் மூலம் அவன் பேசிக்கொண்டிருப்பதை சுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டிருந்தாள் ரிதன்யா. அவள் இதழில் குறும்பு புன்னகை பூத்தது. மாமா, என்ன ஆச்சு உங்களுக்கு? எதுக்கு இப்படி சொல்றீங்க? ஏன் அவளை வர வேணாம்னு சொல்றீங்க? அது அவ ஒரு பொண்ணு. ஆமா, அதுக்கு என்ன? நம்ம வீட்டுக்கு பொண்ணெல்லாம் வர வேண்டாம். இது என்ன மாமா புதுசா சொல்றீங்க? ஏன் நம்ம வீட்டுக்கு பொண்ணுங்க வந்ததே இல்லையா? ஆ, வந்திருக்காங்க. ஆனா இந்த மாதிரி கல்யாணமாகாத பொண்ணுங்க வந்ததில்லையே. மாமா, போன வாரம் கூட அந்த எதிர்த்த வீட்டு நிரஞ்சனா வந்து என்கிட்ட அரை மணி நேரம் பிளேடு போட்டுட்டு போனாலே. அது நீ மட்டும் இருக்கும்போது நான் போய் இல்லதானே? ஆக நீங்க பொண்ணுங்க கிட்ட பேச மாட்டீங்கன்னு சொல்ல வரீங்களா? அந்த கௌசிக் பையனோட சித்தி ஊர்ல இருந்து வந்துச்சுன்னா அவகிட்ட நின்று கதை கதையா பேசுவீங்களாமே, கௌசிக் சொல்லியிருக்கான். டேய், புரியாம பேசாதடா. அது நான் அங்கேயே நின்று பேசிட்டு வந்துடுவேன். நம்ம வீட்டுக்கெல்லாம் வர வச்சதில்லை. நீ நிரஞ்சனா கிட்ட என்ன சொல்லியிருந்த? பொண்ணுங்க கிட்ட பேசுறது எனக்கு பிடிக்காதுன்னு. இப்போ ஒரு பொண்ணை வீட்டுக்கு வர வச்சு பேசினா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? மாமா, இதெல்லாம் ஓவரா இல்லையா உங்களுக்கே? நான் பேசினாதானே நீங்க திட்டுவீங்கன்னு சொல்லியிருக்கேன். அவ உங்ககிட்ட தானே பேச வரப்போறா? டேய் அச்சு, பதிலுக்கு பதில் பேசாதடா. நான் சொன்னா சொன்னதுதான், அவ இங்க வரக்கூடாது. தலை சாய்த்து மார்க்கமாக கோபியை பார்த்த அஸ்வின், ஏன் மாமா ரிதியை பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்கா என்றான் குறும்பு சிரிப்போடு. டேய், யாரை பார்த்து பயமா இருக்குன்னு கேட்குற? நான் மதுரைக்காரன். ஐய, இது ஒன்று எப்போ பார்த்தாலும் சொல்ல வேண்டியது. ஏன் நாங்கள் கோயம்புத்தூர்காரங்க மட்டும் 24 மணி நேரம் பயந்துக்கிட்டே தான் இருக்கோமா என்ன? ரொம்ப பண்ணாதீங்க மாமா. நீங்கள் அவளை பார்த்து பயப்படுறீங்க. அவள் உங்களை அடிச்சா இல்லை, அதனால தானே உங்களுக்கு பயம். உண்மையை ஒத்துக்கோங்க. சரி அப்படி என்று அவன் சொல்ல தொடங்கும் போதே, நீங்கள் உண்மையை ஒத்துக்கிட்டாலும் என்னால் அவகிட்ட வர வேண்டாம்னு சொல்ல முடியாது என்றான் அஸ்வின் திட்டவட்டமாக. ஏண்டா என்றான் கோபி பாவமாக முகத்தை வைத்து. உங்களுக்கு அவளை பற்றி தெரியாது. அவ ஒரு ராட்சசி, அராத்து, அடங்காப்பிடாரி. நான் சரின்னு சொல்லி லொக்கேஷன் எல்லாம் அனுப்புனதுக்கப்புறம் இப்போ ஃபோன் பண்ணி வரக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அசிங்க அசிங்கமாக திட்டுவா. சென்னை செந்தமிழ் பாஷையில் இருக்கிற எல்லா கெட்ட வார்த்தைகளும் அப்புறம் என் காதுக்குள்ளே தான் பாயும். எனக்கு இதெல்லாம் தேவையா? நீங்கள் சோறு போட்டு தங்க இடம் கொடுத்ததுக்காக இந்த தியாகம் எல்லாம் என்னால் பண்ண முடியாது. நீங்களாச்சு அவளாச்சு, ஏதாச்சும் பண்ணுங்க, என்ன ஆள விடுங்க என்று சொல்லிவிட்டு எழுந்து கொண்டான் அஸ்வின். டேய் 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 என்று கோபி கத்தும் குரல் இங்கே ரிதன்யாவிற்கு கேட்டது. மவனே, நான் ராட்சசியா? நான் அடங்கா பிடாரியா? கவனிச்சுக்கிறேன்டா உன்ன என்று அஸ்வினை மனதிற்குள் வறுத்து எடுத்தாள். கோபி கூறியதை நினைத்து கொண்டவள், என்ன மிஸ்டர் கோபி, என்கிட்ட அவ்வளவு பயமா? நீங்க அன்னைக்கு வேகமா வந்து என்னை அடிச்சதை பார்த்துட்டு நீங்க ஒரு டெரர் பீஸ்ன்னு நினைச்சேனே, கடைசியில நீங்க ஒரு காமெடி பீஸா என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு சிரித்தாள். நாளைக்கு உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க என்று தனக்குள் முடிவு செய்து கொண்டாள்.
இருள் விலகி எங்கும் வெளிச்சம் படர ஆரம்பித்து இருக்க செங்கதிரோன் தன் கிரணங்களை பாய்ச்சிக் கொண்டிருந்தான். மணி 7 தொடும் வேளையில் கோபியின் வீட்டு காலிங் பெல்லை அழுத்தினாள் ரிதன்யா. அழுத்திவிட்டு கதவை திறக்க காத்திருந்த வேளையில் வீட்டின் வெளிப்புறத்தை நோட்டமிட்டு கொண்டிருந்தாள். வீட்டு வாசற்படியில் நீர் தெளித்து அழகாக கோலமிடப்பட்டிருந்தது. வீட்டில் இருப்பதோ 2 ஆண்கள். யார் இதை செய்திருப்பார்கள் என்று எண்ணி வியந்தவாறே பார்த்து கொண்டு இருந்தாள். யாரு மணி? குரல் கேட்டு திரும்பினாள். ஒரு பெண்மணி நின்று இவளை மேலிருந்து கீழ் வரை ஸ்கேன் செய்து கொண்டிருந்தார். ஹாய் ஆண்டி என்றாள் வெண் புன்னகையோடு. இது உங்க வீடா? இது நீங்க போட்ட கோலமா? சூப்பரா இருக்கு ஆண்டி என்றாள் மூச்சு விடாமல். ம் என்று அவளை ஏற இறங்க பார்த்தவர், இது என் வீடும் இல்லை, இது நான் போட்ட கோலமும் இல்லை என்றார். ஓ, என்னவோ, இது யார் வீடுன்னு தெரியாம தான் வந்து காலிங் பெல் அழுத்திக்கிட்டு நிற்கிறியா? இது மிஸ்டர் கோபிநாத் வீடு தானே? என்னது மிஸ்டர் கோபிநாத்தா? ஆட்டோ ஓட்டுற கோபிநாத்தை தானே தேடி வந்த? அச்சோ, இது ஆட்டோக்காரர் வீடா? நான் நீயா நானா கோபிநாத் வீடுல்ல நினைச்சேன். ம் என்று இடுப்பில் கையை வைத்து அவளை முறைத்தார் அவர். சட்டென்று அவர் கன்னம் பிடித்து கிள்ளி அவள் சோ ஸ்வீட் என்றாள். அவர் காதருகே நெருங்கி மெல்லிய குரலில் கூறினாள். கோபிக்காக அவர் சித்தப்பா பார்த்திருக்கிற பொண்ணு தான் நான். மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கேன். என்னது மாப்பிள்ளை பார்க்கவா? ம் கண்கள் சிமிட்டி புன்னகையோடு கூறினாள். நல்லா வெண்ணெயில செஞ்ச சிலை மாதிரி இருக்க. ஓ thank you aunty கீழே குனிந்து வெட்க புன்னகையோடு கூறினாள். ஆமா ஆண்டி, கோபி எப்படி நம்பி கல்யாணம் பண்ணிக்கலாமா? அச்சோ, என்னம்மா இப்படி கேட்டுட்ட? அவன் 24 கேரட்டு கோல்டு, நம்பி தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலாம். சூப்பர் ஆண்டி, ஆனா வீட்டில் ஒரு வயசு பையன் இருக்கானாமே, அதுதான் கொஞ்சம் யோசிக்கிறேன். அச்சச்சோ, நீ அதெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். அவனும் தங்கமான பையன்தான். இப்போ கேட்டியே, இந்த கோலம் எல்லாம் கூட அவன்தான் போட்டான். கோலம் மட்டும் இல்லை, வீட்டில் எல்லா வேலையும் செய்வான், நல்லா சமைப்பான், பொறுப்பான பையன். நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தா உன் கூட நல்லா ஹெல்ப் பண்ணுவான். அப்படி சொல்றீங்களா? அப்போ ஓகே. உன்னோட அப்பா அம்மா எல்லாம் எங்க இருக்காங்க? நீ இதே ஊரா? அவள் பதில் சொல்ல வாயை திறக்கும் முன் கதவை திறக்கும் ஓசை கேட்டு திரும்பி பார்த்தாள் ரிதன்யா. கதவை திறந்த கோபி திகைத்து அம்மாடி என்று ஒரு அடி பின்னால் நகர்ந்தான். ஹாய் மிஸ்டர் கோபி, எப்படி இருக்கீங்க என்றாள் ரிதன்யா சிரித்துக்கொண்டே. கோபி, உன் சித்தப்பா இந்த தடவை தான் உனக்கு உருப்படியான பொண்ணை பார்த்துருக்காரு. சட்டு புட்டுன்னு பேசி பார்த்து பழகி கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிடு. இன்னும் எத்தனை வருஷம் இப்படி ஒண்டியாவே சுத்திக்கிட்டு இருப்ப? திலகாக்கா, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இவங்க என்று அவன் சொல்ல தொடங்கும் போதே, ஆமா ஆண்டி, நீங்க தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் அவரை கல்யாணம் பண்ண எப்பவோ ஓகே சொல்லிட்டேன், இவர் தான் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு என்றாள் ரிதன்யா. என்னது? தன் நெஞ்சில் கை வைத்தவன் அப்படியே கதவில் சாய்ந்து நின்று விட்டான். என்ன கோபினி, இப்படி ஒரு பொண்ணு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், எவ்வளவு அழகா இருக்கா. ம் சொல்லுங்க ஆண்டி நல்லா அவருக்கு. நேத்து என்ன வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாரு ஆண்டி.
என்னப்பா நீ என்றார் அவர் வருத்தத்தோடு. இல்லக்கா, நான் அப்படி சொல்லல. பொய் சொல்றார் ஆண்டி, அவ இந்த வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னு நேத்து சண்டை போட்டாரா இல்லையான்னு கேளுங்க என்றாள் பாவமாக முகத்தை வைத்து. அது அது வந்து என்று கோபி தயங்க, எங்க இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம் என்றாள் திலகாவிடம். என்ன கோபி, அப்படியா சொன்ன என்றார் அவனிடம் கோபமாக. அவன் ஆமாம் இல்லை என்பதைப் போல் நான்கு பக்கமும் தலையை ஆட்டி வைத்தான். ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு நான் வருத்தத்தோடு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீ பாட்டிக்கும் வீட்டுக்கு வந்த நின்னா பார்க்குறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க? அக்கம் பக்கத்துல எல்லாம் என்ன ரொம்ப நல்ல பையன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்னோட இமேஜ் டேமேஜ் ஆயிடும். அதனால வீட்டுக்கு வராத, நாம எங்கேயாச்சும் காஃபி ஷாப்ல மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு. நான் தான் வாழப்போற வீட்டை வந்து பார்க்காம எப்படி சரின்னு சொல்றது? உங்களை எனக்கு ஏற்கனவே பிடிச்சு போச்சு. வீட்டையும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களையும் பார்த்து பிடிச்சிட்டா இன்னும் சந்தோஷப்படுவேன் இல்லை அப்படின்னு சொன்னேன். இது பாருங்க, இப்போ உங்ககிட்ட பேசினேன், உங்களை ரொம்ப பிடிச்சு போச்சு. இன்னும் வீட்டையும் பார்த்துட்டா எனக்கு ஃபுல் ஓகே ஆகிடும். இவர் என்னன்னா இப்ப கூட பாருங்க, வீட்டுக்குள்ள கூப்பிடாம வெளியவே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு என்றாள் சோகமாக. என்ன கோபி நீ இப்படி இருக்க? முதல்ல அவளை உள்ள கூட்டிகிட்டு போ, வாசல்லையே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருந்தாதான் அது தப்பாகும். அக்கா அது வந்து. அக்காவாவது சொக்காவாவது நான் தான் சொல்றேன் இல்ல என்றவர், நீ உள்ள போமா என்றார் ரிதன்யாவிடம். ஓகே ஆண்டி, நீங்க சொல்றதுனால தான் நான் வீட்டுக்குள்ள போறேன் என்று அப்பாவியாக சொல்லிவிட்டு உள்ளே நுழைந்தவள் கோபியை பார்த்து திலகா அறியா வண்ணம் கண்ணடித்து விட்டு உள்ளே சென்றாள். ஆத்தி என்று மீண்டும் அவன் நெஞ்சை பிடித்து கொண்டான். கோபியின் அருகில் வந்தவர், இதோ பாருடா, அந்த பொண்ணு தேவதை மாதிரி இருக்கா, சட்டு புட்டுன்னு பேசி லைஃப்ல செட்டில் ஆகிற வழியை பாரு, சும்மா ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத என்று சொல்லி கோபியை உள்ளே தள்ளிவிட்டு அவரே வீட்டின் கதவை மூடிக்கொண்டு சென்று விட்டார். என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்தபடி உள்ளே வந்தான் கோபி. ரிதன்யாவோ கால் மேல் கால் போட்டு நாற்காலியில் ஒய்யாரமாக அமர்ந்திருந்தாள். ஏனோ அவன் மனம் அவளை அப்படியே பார்த்து கொண்டு நிற்க தூண்ட சில நிமிடங்கள் அப்படியே நின்றான். அவன் முகத்திற்கு நேரே சொடக்கிட்டவள், ஹலோ மிஸ்டர், சைட் அடிச்சது போதும், வந்து உட்காருங்க என்றாள். அவள் வார்த்தைகளில் தன்னிலை அடைந்தவன் மெதுவாக சென்று அவள் எதிரில் இருந்த சோஃபாவில் அமர்ந்தான். அவன் முகத்தில் இப்பொழுது கடுமை குடிக்கொண்டிருந்தது. அவளை எரிக்கும் பார்வை பார்த்தான். ஆனால் அவளோ அதற்கெல்லாம் அசராமல், என்ன லுக்கு என்றாள். உன் விளையாட்டுக்கு ஒரு அளவே இல்லையா? சாரி கேட்கதானே வந்த, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், இப்போ வெளியே போ என்றான் கோபமாக. அவனை தீர்க்கமான பார்வையோடு பார்த்து கொண்டிருந்தவள் நன்றாக சாய்ந்து அமர்ந்து கூறினாள். ஆமா, நேத்து நைட்டு அச்சுக்கிட்ட பேசுற வரைக்கும் சாரி கேட்குற ஐடியாவில் தான் இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு மனசு மாறிடுச்சு, நான் சாரி கேட்க வரல. புரியாமல் பார்த்தான் கோபி. அடுத்து அவள் வந்ததற்கான காரணத்தை கூற திகைத்து எழுந்து நின்று விட்டான். ரிதன்யா கூறியது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.